அன்னைக்கு அந்த ஆக்சிடென்ட் நடக்கிறதுக்கு முன்னாடி உங்களுக்காக எவ்வளோ நேரம் நான் அந்த இடத்துல காத்திருந்தேன் தெரியுமா? அங்கிருந்து வரப்ப ரெண்டு பேரும் தனித்தனியா தான் வந்தோம். ஆனா அங்கிருந்து கிளம்புறப்ப நம்ம ரெண்டு பேரும் கை கோத்து ஒன்னா கிளம்புவோன்னு எவ்வளோ கனவெல்லாம் கண்டேன். நீங்க அன்னைக்கு என்கிட்ட, சக்தி நான் உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும் அப்படின்னு வீட்டுல வச்சு சொன்னப்பவே நான் என்ன விஷயம்னு அப்பவே உங்ககிட்ட கேட்டேன். அதுக்கு நீங்க கூட இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் இங்க வச்சு பேச முடியாது, உன்னை தனியா மீட் பண்ணி என் மனசுல இருக்கிற எல்லாத்தையும் கொட்டணும்னு ரொம்ப சந்தோஷமா சொன்னீங்களே சிவா சார். அந்த ஆக்சிடென்ட் மட்டும் ஒருவேளை நடக்காம இருந்திருந்தா உங்க மனசுல நீங்க நினைச்சத, என்னோட மனசுல நான் நினைச்சத நம்ம ரெண்டு பேருமே மாறி மாறி சொல்லியிருப்போம். ஆனா அந்த குடுப்பனை எனக்கு இல்லாம போச்சு. நீங்க இல்லாத வாழ்க்கைய வேற யார் கூடவும் என்னால கற்பனை பண்ணி கூட பார்க்க முடியல சிவா சார். இன்னொருத்தவங்க என்னோட கழுத்துல தாலி கட்டும் போது அந்த அதிர்ச்சியிலேயே என்னோட உடம்புல இருந்து உயிர் பிரிஞ்சிரும். உங்களை வச்சு பார்த்த மனசுல வேற யாரையும் என்னால வச்சு பார்க்க முடியாது. இப்ப கூட உங்களோட மனசுக்குள்ள நான் தான் இருக்கேன்னு எனக்கு நல்லாவே தெரியும். அதே மாதிரி என்னோட மனசுக்குள்ள நீங்க தான் இருக்கீங்கன்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஆனா இருந்தாலும் இப்ப கூட நீங்க வந்து எனக்கு பழசெல்லாம் ஞாபகம் வந்துருச்சு, நீதான் என் பொண்டாட்டி சக்தின்னு ஒத்த வார்த்தை சொன்னா போதும் சார், நான் அப்படியே ஓடி வந்துருவேன். இப்ப கூட நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறதெல்லாம் ஒன்னே ஒண்ணுதான், நான் தான் உங்க ஒய்ஃப்னு இனிமே எப்பவுமே உங்களுக்கு ஞாபகம் வராது. அப்படி ஞாபகம் வந்தா அந்த வலிய உங்களால தாங்கிக்க முடியாது சிவா சார்.